இன்றைக்கி என்ன சமையலோல நம்ம பண்ண போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோஃபு வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். அதை குக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். டோஃபு வெஜிடபிள் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: குதிரவாலி அரிசி ஒரு கப், பொரித்த டோஃபு நூறு கிராம், காலிஃப்ளவர் நூறு கிராம், நறுக்கிய கேரட் ஒன்று, சிறிதாக நறுக்கிய உருளைக்கிழங்கு ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இரண்டு டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் மூன்று, தயிர் ஒரு கப், பட்டை சிறிதளவு, கிராம்பு ஐந்து, ஏலக்காய் ஐந்து, கடல் பாசி சிறிதளவு, பிரியாணி இலை ஒன்று, அன்னாச்சிப்பூ சிறிதளவு, ஜாதிபத்திரி சிறிதளவு, காஷ்மீர் மிளகாய் பொடி மூன்று டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி இரண்டு, நறுக்கிய வெங்காயம் இரண்டு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. டோஃபு வெஜிடபிள் பிரியாணி செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். டோஃபு என்னங்க, இது வந்து நம்மளுடைய நம்ம நாட்டில் கிடைக்கிற பன்னீர் மாதிரி தான். ஆனால் வந்து இதை வந்து என்ன செய்யறோம், பாலில் தயாரிக்கிறது பன்னீர், டோஃபுல அதாவது சோயாபீனுடைய பாலில் தயாரிக்கிறது வந்து இந்த டோஃபு. இதை வந்து ஜப்பான்காரங்க என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து சைனீஸ் தயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. Malaysia, Singapore, Vietnam, China, Japan, Korea இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டோஃபு வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்குது. சோயாபீன், இந்த சோயா அவருடைய ஹெல்த் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து நம்மளும் வந்து யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்துக்குமே இந்த டோஃபு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ப்ரெக்னென்ட் உமன் இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க. டோஃபு வந்து எப்போவுமே வந்து ஒரு கட்டி மாதிரி இருக்கும், அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதை வந்து நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, டோஃபு வந்து நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா பொரிச்சு எடுத்திருக்கேன். இதில் வெளியில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே உடச்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதை வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் பொரிச்சு எடுத்திருக்கேன், அதையும் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துருங்க, கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். என்ன ஆகும்னா இந்த டோஃபு மேலே வந்து இது நல்லா ஒட்டணும். ஏன்னா இந்த டோஃபுல வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கும், ஒரு டேஸ்ட் இருக்காது, ஒரு இதுவுமே இருக்காது. ஆனால் ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போது இந்த டோஃபு வந்து நல்லா மேரினேட் பண்ணிடலாம். இப்போது இந்த டோஃபு வந்து மேரினேட் பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம்.
இங்கே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். ஒரு நல்ல பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுறலாம். அதோட நெய்யும் சேர்த்துருங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த டோஃபு பிரியாணி செய்யும்போது என்ன செய்வாங்கன்னா ரைஸை வந்து நல்லா ஊற வைப்பாங்க. ஆனால் நான் இங்கே வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ரைஸுக்கு பதிலாக நான் வந்து குதிரைவாலி அரிசியை யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா குதிரைவாலி அரிசி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி அந்த முன்னோர்கள்லாம் வந்து குதிரைவாலி அரிசி தான் வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட். அவங்க வந்து முன்னோர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போல்லாம் வந்து அதெல்லாம் இல்லை. ஏன்னா நம்மளுடைய உணவு பழக்கங்கள் மாற மாற நம்மளுடைய வாழ்க்கை வாழ்நாளுடைய அளவு வந்து என்ன செஞ்சுக்கிட்டா குறைஞ்சிட்டே வருது. இப்போ வந்து இந்த நெய் வந்து மெல்ட் ஆயாச்சு. இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, பிரியாணி இலை, ஸ்டார் அனிஸ், சாதிபத்திரி. ஓகே, இப்போது ஜாதிக்காய் சேர்த்தாச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தையும் இதில் அப்படியே சேர்த்துலாம். என்றைக்குமே பிரியாணி பண்ணும்போது என்ன செய்யுங்கன்னா, லோ ஃப்ளேமில் ரொம்ப நேரம் குக் பண்ணிங்கன்னா அந்த வெங்காயத்துடைய எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம குக் பண்ணுறோமோ அது என்ன ஆகும்னா, ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணும்போது அந்த டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயத்தை வச்சு தான் அந்த ஒரு பிரியாணியோட டேஸ்ட்டே வரும். அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, லோ ஃப்ளேமில் ரொம்ப நேரம் அப்படியே கொஞ்சம் உப்பையும் சேர்த்துலாம். உப்பு சேர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வெங்காயம் வந்து சீக்கிரம் குக் ஆக ஆரம்பிச்சிடும். அதையும் சேர்த்தாச்சு. இதே நேரத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா அது நல்லா குக் ஆகி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போது அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்துலாம். அதே நேரத்தில் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்குனா தான் அந்த டேஸ்ட் வரும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போயிருச்சு. அதே நேரத்தில் அந்த பச்சை மிளகாவும் வந்து நல்லா குக் ஆயிருச்சு. இதில் தக்காளி சேர்க்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அதோட கேரட்டு, நறுக்கி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அதோட பீன்ஸு, இதை ஒரு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அந்த காய்கறியெல்லாம் வந்து ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. அதோட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே வச்சுருக்கிற இந்த டோஃபு இருக்கு இல்லையா, டோஃபுவை இதில் அப்படியே சேர்த்துலாம். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன் நம்ம வந்து அந்த டோஃபுவை ஃப்ரை பண்ணோன்னா, இப்போ இதில் நான் சொன்ன மாதிரி அந்த டோஃபு வந்து நார்மலாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் சேர்த்திங்கன்னா உடஞ்சிரும். அதனால தான் நம்ம டோஃபு வந்து என்ன செய்கிறோன்னா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் சேர்க்குறோம். இப்போது காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி. இதில் வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து நம்ம பிரியாணி பொடியோ எதுவுமோ நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த காஷ்மீர் மிளகா பொடி, இந்த மிளகா பொடி, அப்போ நம்ம வதக்கிற அந்த இதில் காய்கறி இதெல்லாம் சேர்த்து அந்த பிரியாணி வந்து சூப்பரான ஒரு மணம் கொடுத்துரும். இப்போது நம்ம மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. இதை வந்து அந்த ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கி எடுத்துடலாம். ஏன்னா அதோட பச்சை வாடை போகணும். அதனால் நம்ம வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது இந்த மசாலா வந்து பச்சை வாடை போயிருச்சு. இதில் தயிர் சேர்த்துலாம். அதோட மல்லி இலை, புதினா இலை, இது ரெண்டுமே சேர்த்தாலே நம்மளோட பிரியாணி வந்து நல்லா மணம் கொடுத்துருங்க. அதனால் என்ன செய்கிறேன்னா நிறைய மல்லி இலையை புதினா இலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதில் இந்த பிரியாணியை செய்கிறோம். ஸோ இதில் நான் மல்லி இலையும் சேர்த்துட்டேன், புதினா இலையும் சேர்த்தாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. புதினா அதனுடைய மணமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே வந்து குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து குதிரைவாலி அரிசி வேண்டாம்னா நார்மல் ரைஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணி கூட இந்த பிரியாணி செய்யலாம். இதில் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதனால் ஒன்றுக்கு ஒன்றரை இல்லாட்டா ஒன்றே முக்கால். இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் எதை பொறுத்துனா அந்த அரிசியை பொறுத்து. இதில் வந்து குதிரைவாலிக்கு நம்ம வந்து ஒன்றுக்கு ஒன்றரை இல்லை ஒன்றே முக்கால் நம்ம தண்ணி யூஸ் பண்ண போகிறோம். இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன்.
இப்போ தண்ணியை மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பெல்லாம் நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இதை வந்து அது ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நீங்கள் பார்த்தாலே தெரியும் அது ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குல்லையா. அந்த பிரியாணியில் வந்து நம்ம ரொம்ப மசாலா எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. ரொம்ப சிம்பிளாக மசாலா ரெண்டே மசாலா தான். ஒன்று காஷ்மீர் மிளகா பொடி யூஸ் பண்ணோம், இன்னொன்று மிளகா பொடி யூஸ் பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா இந்த குதிரைவாலியை ஊற வச்சுருக்கேன். இங்கே வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது அந்த குதிரைவாலியை இதில் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து குதிரைவாலி அரிசியும் சேர்த்தாச்சு. கரெக்டாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம். இதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா அப்படியே மூடி போட்டு இப்போது நம்மளுடைய டோஃபு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதை வந்து என்னென்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி குதிரைவாலி அரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து நார்மல் ரைஸ் கூட யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் தக்காளி தொக்கு இல்லாட்டினா கத்திரிக்காய் தொக்கு இதை வச்சு சாப்பிட்டா அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.